தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் 31ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்ட தெற்கு பகுதி குனியமுத்தூர் கிழக்கு கிளை சார்பாக முப்பெரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமுமுக குனியமுத்தூர் கிழக்கு கிளை தலைவர் கே அமானுல்லா தலைமை தாங்கினார். கிளை பொருளாளர் ஆரிஃப் வரவேற்புரையாற்றினார். முதல் நிகழ்வாக கழக கொடியேற்று நிகழ்ச்சியை கொடியேற்றி மமக மாநில பொருளாளர் இ.உமர் துவக்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து தமுமுக மாநில பிரதிநிதி ஷாதிக் அலி, தமுமுக மாவட்ட தலைவர் ஷர்ஃபுதீன், மாவட்ட செயலாளர் முஜிபூர் ரஹ்மான் ஆகியோர் கொடியேற்றி இனிப்பு வழங்கினார்கள். முப்பெரும் நிகழ்ச்சியின் இரண்டாவது நிகழ்வாக ஆதரவற்றோர் காப்பகத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை மமக மாநில செயற்குழு உறுப்பினர் 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இ.அஹமது கபீர், மமக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெம் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். முப்பெரும் நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வான தமுமுக வெற்றி கோப்பை கிரிக்கெட் போட்டியை தமுமுக மாவட்ட தலைவர் சர்ஃபுதீன், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். 6 அணிகள் பங்கு பெற்ற போட்டி எழுச்சியோடு நடைபெற்றது. இதில் முதல் பரிசு வின்னர் கோப்பையை தமுமுக ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு கோப்பையை மாவட்ட துணைச் செயலாளர் ஷாஜகான் வழங்கினார். இரண்டாம் பரிசு ரன்னர் கோப்பையை டைகர்ஸ் அணிக்கு தெற்கு பகுதி பொறுப்பாளர்கள் ரசீத் அலி வழங்கினார். மூன்றாம் பரிசு கோப்பையை கில்லர்ஸ் சிசி அணிக்கு மாவட்ட விளையாட்டு அணி செயலாளர் ரியாஸ் வழங்கினர். சிறப்பாக ஆடிய வீரர்கள் ராஜா மற்றும் கில்லர்ஸ் ஆசிக் ஆகியோருக்கு ஆட்டநாயகன், தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமுமுக மாவட்ட நிர்வாகிகள், தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் ஃபைசல் ரஹ்மான், தௌஃபிக், நவாப் பல், ராஜப்பா மற்றும் ஆஷிக், முன்னாள் நிர்வாகிகள் ஷாஹித், பாஷித், காளவாய் சாகுல், அப்பாஸ், முபாரக், ஜாகீர் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். மேலும் மமக மாநில பொருளாளர் இ.உமர், தமுமுக மாநில பிரதிநிதி ஷாதிக் அலி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இ.அஹமது கபீர், ஜெம் பாபு, தமுமுக தலைவர் ஷர்ஃபுதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபூர் ரஹ்மான், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக துணைச் செயலாளர் அசாருதீன், மமக மாவட்ட துணைச் செயலாளர் குனிசை ஷாஜஹான், தெற்கு பகுதி தலைவர் ரசீத் அலி, பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் முபாரக், கனிவாய், ரியாத், ரியான், நிசாத் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் ரசாக், சுல்தான் ஆகியோர் கலந்து கொண்டனர்.